ஒரு ஊரில் 8 மாதம் மாசமாக இருக்கிற ஒரு பொண்ணு வலி வந்துச்சுன்னு டாக்டரை பார்க்க போகிறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்த டாக்டர் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு எதையோ சொல்ல வந்த டாக்டர் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லாமல் தயக்கமாக வெளியே போகிறாரு. ஒரு 10 நிமிஷம் கழித்து வேற ஒரு டாக்டர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்கன்னு, ஏன்னா உங்களுக்கு தீராத நோய் இருக்குன்னு சொல்கிறாரு. டாக்டர் சொன்னதை கேட்ட அந்த பொண்ணு தனக்கு நல்லபடியாக பிறக்க போகிற குழந்தைக்கு 20 வருஷத்துக்கு தேவையான பிறந்தநாள் பரிசுகளை தன்னோட அப்பா கிட்ட வாங்கி கொடுக்குறாங்க. குழந்தையும் பெற்று கொடுத்துட்டு இறந்து போகிறாங்க. முதல் பிறந்தநாளுக்கு ட்ரெஸ்ஸு, ரெண்டாவது பிறந்தநாளுக்கு பொம்மை, மூணாவது பிறந்தநாளுக்கு குட்டி சைக்கிள், நாலாவது பிறந்தநாளுக்கு குட்டி பைக்குன்னு ஒவ்வொரு பிறந்தநாளுக்கும் ஒவ்வொரு பரிசு கொடுத்துட்டு இருக்கிறாரு அவங்க அப்பா. அடுத்த பிறந்தநாளுக்கு மாற்றி கடையில் வாங்கின பரிசு பொருளை கொடுக்குறாரு தாத்தா. தாத்தா கொடுத்த பரிசு பொருளை அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. இப்போ முதல் முறையாக தன்னோட பேத்தியை கல்லறை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு எல்லா உண்மையும் தெரியுது. அப்புறமா அந்த சின்ன பொண்ணு வளர்ந்துடுறாங்க. இப்போ இந்த சின்ன பொண்ணுக்கு வயசு 20. 20வது பிறந்தநாள் கொண்டாட அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. ஏன்னா இன்றைக்கி தான் அவங்க அம்மா இறந்த நாள். பிறந்தநாள் பிடிக்காமல் தெருவில் ஓடுற அந்த பொண்ணு காரில் அடிபடுது. கார் ஓட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னா அவங்க அம்மா விட்டுட்டு போனால் இந்த சின்ன பொண்ணோட அப்பா.